எல்லாருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு ஓரிரு நாட்களில் நதிகள்லையோ இல்லைன்னா ஏரி, குளம், கடல் இந்த மாதிரி நீர்நிலைகளில் விநாயகரோட சிலையை இன்னும் கொஞ்ச நாளில் கொண்டு போய் கரைப்பாங்க. சரி, இதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த முதல்ல திராவிடர்கள் அப்படின்னு சொல்ற இந்த கும்பல் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, விநாயகருங்கிற கடவுளே தமிழர்களுக்கு சொந்தம் இல்லை, அது வடநாட்டிலிருந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. விநாயகர் இல்லைன்னா பிள்ளையார்னு அழைக்கப்படுற இந்த தெய்வம் தமிழர்களோட ஆசீவகம், அதாவது சமண மதத்தோட கடவுள். விநாயகர் உருவானதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் யானை தலையோட பிறக்கவே முடியாது. அப்போ இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பிராமணர்கள் என்ன சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொச்சையான கதையை எழுதி வச்சிருக்காங்க. அதாவது பார்வதி குளிக்க போகும்போது அவங்களோட உடம்புல வந்து மஞ்சளை தேய்ச்சி உடம்புல இருக்க அழுக்கையெல்லாம் எடுத்து உருட்டி அதை ஒரு வந்து அதுக்கு உயிர் கொடுத்து ஒரு பையனை உருவாக்குறாங்களாமா. அந்த பையன்கிட்ட நான் குளிச்சுட்டு முடிச்சு வர்ற வரைக்கும் நான் குளிக்கிற இடத்துக்கு வரக்கூடாது, நீ போய் காவலாயிரு அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட சொல்றாங்களாமா. அப்படி உருவான பார்வதியோட மகன் தான் விநாயகராமா. அப்படி விநாயகர் போய் காவலுக்கு இருக்கும்போது சிவன் வந்து அந்த வழியா வராராம், பார்வதியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப விநாயகர் என்ன பண்றாரு, தடுத்து, எங்க அம்மா சொல்லியிருக்காங்க உங்களை யாரையும் யார் வந்தாலும் உள்ள அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது சிவனுக்கு கோபம் வந்துருச்சான். சிவன் வந்து என் மனைவி பார்வதியை நான் பார்க்கும்போது நீ தடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனோட தலையை வெட்டிடுறாராமா. அதுக்கப்புறம் பார்வதி வந்து கதறி அழுகுறாங்களாமா. அழுத உடனே படைப்பின் கடவுள், அதனால பிரம்மாவை கூப்பிட்டு கேட்குறாங்களாமா. பிரம்மா சொல்றாரு, நீங்க பூலோகத்துக்கு போங்க, பூமியில யாரை பாக்குறீங்களோ அவங்களோட தலையை கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்களாமா. அதனால அங்க இருக்கிற தேவர்கள் எல்லாம் போய் தேடுறாங்களாமா. அப்படி தேடும்போது காட்டுக்குள்ள போன உடனே யானை அவங்க கண்ணில் சிக்குதாமா. அதனால அந்த யானையோட தலையை வெட்டி கொண்டு வந்து இந்த பையனோட சேர்த்து உயிர் கொண்டு வந்துடுறாங்களாமா. அதனால பார்த்தீங்கன்னா தலையும் யானை தலையோட மனித உடலோட இந்த குழந்தை பிறந்துச்சாமா. இதுதான் விநாயகராமா. இப்படின்னு ஒரு கேவலமான யாருமே நம்ப முடியாத ஒரு கட்டுக்கதையை உருவாக்கி வச்சிருக்காங்க இவங்க. ஆனா உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். தமிழர்கள் அப்படிங்கிறவங்க வணிகத்துல உச்சத்துல இருந்த ஒரு இனம் தான் தமிழினம். அந்த காலத்துல வணிகம் செய்யறதுக்காக வெளிநாடுகளுக்கு கப்பல் மூலியமா பல வணிகர்கள் போவாங்க. அவங்க நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. ஆனா உடல் உழைப்பு அவங்களுக்கு, அவங்க பேச்சு திறமையால தான் அவங்களோட வணிகம் அப்படிங்கிறது நடக்கும். உடல் உழைப்பு அப்படிங்கிறது கம்மியா இருக்கும். அதனால அந்த இயல்புக்கு ஏத்த மாதிரியே அவங்களோட உடல் பார்த்தீங்கன்னா பெருத்து பருத்த உடலா இருப்பாங்க.
இப்படி போகும்போது சித்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கூட போவாங்க. அவங்க எதுக்கு போறாங்க அப்படின்னா, நல்ல சிந்தனைகள், நல்ல கருத்துக்களை நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் முழுக்க எல்லா மக்களுக்கும் பரப்பணும், உலகத்துல இருக்க எல்லா மக்களும் நல்ல ஒரு அறிவோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான தமிழ்நாட்டுல இருந்த பல ஆசீவக சமண சித்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வணிக குடியோட போவாங்க. இப்படி வணிக குடியோட தமிழ்நாட்டிலிருந்து போகும்போது இவங்களுக்கு தேவையான தங்குற இடம், உணவு தேவை, அதையெல்லாம் பார்த்துக்கிறது இந்த வணிக குடியா இருப்பாங்க. யாருக்கு? இந்த சித்தர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யறவங்களா இந்த வணிக குடி இருப்பாங்க. எப்பயும் அறிவு குறிக்கிற சித்தர்களும் செல்வத்தை குறிக்கிற வணிகர்கள் இவங்க ஒன்னா சேர்ந்து போய் பயணத்தை மேற்கொண்டாங்க அந்த காலகட்டத்துல. இப்படி போன இந்த வணிக குடிகள் தான் பிற்காலத்துல என்ன பண்றாங்கன்னா, மற்றவங்களுக்கு துன்பத்தை அதிகம் ஏற்படுத்தாத அறிவான விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை. அதனால இந்த சித்தர்களை குறிக்கிறதுக்காக யானைய ஆசீவகம் சமணத்தோட குறியீடா வச்சாங்க. இந்த யானையோட தலையும் செல்வத்தை குறிக்கிற, ஏன்னா இந்த இவங்களுக்கு உதவுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா வணிக குடியா இருந்த மக்கள் தான். அதனால அவங்களோட பருத்த உடலையும் அந்த சித்தர்களை குறிக்கிற அறிவை இதை ரெண்டையும் சேர்த்தி ஒரு தெய்வத்தை அவங்க வணங்க ஆரம்பிச்சாங்க. இந்த தெய்வம் முதல்ல யாரை குறிச்சது அப்படின்னா திருமால். ஏன்னு கேட்டீங்கன்னா மிகச்சிறந்த சித்தராக இருந்த தமிழர்களோட ஒரு கடவுள். எப்ப கிட்டத்தட்ட 3000 வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவர் தான் திருச்சியில பிறந்த திருவரங்கநாதர் அப்படிங்கிற விஷ்ணு. இவருக்கு தமிழ்ல வீட்டினன்னு பேரு, அது மருவிதான் விஷ்ணு அப்படின்னு ஆச்சு. அவர் இப்படி வணிக குழுவோட போனாரு. அவருக்கு பின்னாடி வந்த சித்தர்கள் எல்லாம் இதை வந்து தொடர்ச்சியா பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கெல்லாம் முன்னோடியா இருந்தது திருமால் அப்படிங்கிற திருவரங்கநாதர் தான். அதனால அவரை குறிச்ச ஒரு உருவகமா தான் விநாயகர் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இவங்க அதை மட்டும் பண்ண மாட்டாங்க. ஊர்ல வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, மக்களுக்கு நோய் இந்த மாதிரி வரும்போது அதை எப்படி சரி பண்ணிக்கணும், அந்த மருந்துகள் கொடுக்கறது, நல்ல கருத்துக்களை சொல்றது, இந்த மாதிரி மாதத்திற்கு ஒரு முறை சித்தர்கள் ஊருக்குள்ள வந்து மக்களுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்றது, அவங்களுக்கு மருந்துகள் கொடுக்கறது, என்னென்ன பண்ணணும் அடுத்து இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. அப்படி வரும்போது மக்கள் கூடுற இடத்துல அவங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, தண்ணி தாகத்துல மக்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி மக்கள் கூடுற இடத்த எங்க வைப்பாங்கன்னா, நிழல் இருக்கிற பக்கத்திலேயே தண்ணி இருக்கிற ஒரு இடமா பார்த்து தான் வைப்பாங்க. அதாவது நீர்நிலைகள் இருக்கிற இடமா பார்த்து தான் வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடம் தான் நம்ம ஊர்ல இப்ப வாய்க்கால் சொல்லுவோம்ல, வாய்க்கால், நதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏரி, இதுக்கு பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அரச மரம், ஊருக்கு ஒரு அரச மரம் வச்சு பக்கத்துல நீர்நிலைகளை வச்சு, ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு கீழே மக்கள்லாம் கூடுவாங்க. இந்த சித்தர்கள்லாம் வந்து நல்ல கருத்துக்களை சொல்லி கொடுப்பாங்க. அங்க அந்த நிழல்ல இருந்துட்டு நீர் தேவைக்கு இந்த நீரை குடிக்கிறதுக்காக இந்த மாதிரி இடத்துக்கு வந்தாங்க. இதை வந்ததை தக்க வைக்கிறதுக்கு தான் சித்தர்கள் அந்த காலத்துல இந்த இடத்துக்கு வந்துட்டு போனாங்க. இந்த மாதிரி தான் வந்து இந்த நீர்நிலைகளுக்கு அருகில அரச மரத்துக்கு கீழே மக்கள் உக்காந்து எல்லாத்துக்கும் நல்ல விஷயங்களை நல்ல கருத்துக்களை போதிச்சுட்டு போனாங்க அப்படிங்கிறத சொல்றதுக்காக அவங்க எல்லாத்தையும் சித்தர்கள் எல்லாத்தையும் குறிச்ச ஒரு உருவத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் விநாயகர் அப்படிங்கிற உருவகத்தை உருவாக்கி நீர்நிலைகளோட கரையிலையும் அரச மரத்துக்கு கீழே விநாயகரோட சிலை இருக்கு. அறிவு ஞானத்தை குறிக்கிற சித்தர்களும் செல்வத்தை குறிக்கிற வணிகர்களோட உடம்பையும் சேர்த்தி உருவாக்குன ஒரு சிலை தான். அதனால தான் அது எல்லா நீர்நிலைகள்ல எல்லா ஊர்கள்லையும் விநாயகர் இருக்காரு. மற்ற கடவுள்கள் கூட கம்மியா இருப்பாங்க. தமிழ்நாட்டுல விநாயகரோட சிலை தான் கிட்டத்தட்ட எங்க பார்த்தாலும் விநாயகர் தான் இருப்பார். தமிழ்நாட்டுல தமிழர்களால உருவகம் செய்யப்பட்ட ஒரு தெய்வம் அப்படிங்கிறதுனால தான். இப்போ என்னன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி விஷயத்துக்கு வருவோம். இந்த விநாயகர் சதுர்த்தியில எதுக்காக விநாயகர் கொண்டு போய் கரைக்கிறாங்கன்னா, எப்படி சித்தர்கள் வந்துட்டு நல்ல விஷயத்தை போதிச்சுட்டு அவங்க கிளம்பி திருப்பி அவங்களோட வாழ்க்கை முறைக்கு எப்ப போறாங்களோ அதை குறிக்கிறதுக்காகத்தான் அவங்க வந்தாங்க. ஏன்னா அவங்க நீர்வண்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிர்வாண நிலையை எட்டிட்டாங்க. அதனால இப்படி வந்த சித்தர்கள் அந்த நீர்வண்ண நிர்வாண நிலைக்கு போறதை குறிக்கிறதுக்காக தான் நீர்நிலைகள்ல கொண்டு போய் நம்ம விநாயகரோட சிலையை கரைக்கிறோம். விநாயகர் சதுர்த்திக்கான உண்மையான பொருள் இதுதான். இதுக்காக தான் இந்த விநாயகர் சதுர்த்தி முறையே உருவாக்கப்பட்டுச்சு. இதை ஒரு திருவிழாவாகவும் ஒரு பண்டிகையாகவும் நம்ம வழக்கம் போல கொண்டாடுறோம். இன்னொரு ஒரு விஷயம், விநாயகரை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எப்படி அதிகமாக கும்பிடுறோமோ, தமிழ்நாட்டில் அதிகமாக கொண்டாடுறோமோ, அதே மாதிரி இந்தியாவில் அதிகமாக விநாயகரை பற்றி விநாயகரை கொண்டாடுற ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா மும்பை தலைநகராக கொண்ட அந்த மகாராஷ்டிரா ஏரியாவில் இந்த விஷயம் அடிக்கடி நடக்கும். அது எதுக்காகனா இந்தியாவோட வர்த்தக மையம் அப்படின்னு இருக்கிற இடம் மும்பை. அந்த இடத்துல தான் நிறைய வணிகர்கள் இருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, விநாயகர் வணிகத்தையும் ஞானத்தையும் குறிச்ச ஒரு கடவுள். அதனாலதான் வணிகத்தை மையமா கொண்ட மகாராஷ்டிரா மாநிலத்துல விநாயகர் அப்படிங்கிற தெய்வத்தோட வழிபாடு அதிகமா இருக்கு. அனைவரும் இந்த மாதிரி உண்மையான தமிழர்களோட வரலாறை தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிற சரியான புரிதல் நமக்கு கிடைக்கும். சரி, இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை எல்லாத்தையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை பார்த்த உடனே லைக் பண்ணுங்க. அப்பதான் பல மக்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும். மறக்காம அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.